வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஞாயிறு காலை நேரத்தில் ஒரு சிறார் எழுத்தாளரை கௌரவிப்பதற்காக இவ்வளவு சிறார்களும் எழுத்தாளர்களும் பெற்றோர்களும் கலந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை எனக்கு வழங்கிய சிறார் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்திற்கு முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சிற்றூரை சேர்ந்தவன். வேலை தேடி எண்பதுகளிலேயே பல ஊர்களுக்கு சென்று சென்று வாழ்ந்து வருகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு அதிகாலை நேரத்தில் எங்கள் ஊருக்கு சென்றபோது ஊரை சுற்றி பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. குறிப்பாக நான் குழந்தையாக இருந்தபோது நடந்த தெருக்களில் நடந்து பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. அப்படியான ஒரு அனுபவத்தில் அந்த ஊர் எனது ஊராக இல்லை என்பது எனக்கு திடீரென்று வந்து ஒரு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அனுபவமாக இருந்தது. நான் பார்த்த ஊர் அது அல்ல, எனது தெருக்கள் வந்து இன்னமும் ரொம்ப நீளமாக இருந்ததாக உணர்வு, ஊரே கூட ரொம்ப சுருங்கி விட்டது போன்ற ஒரு உணர்வு. நான் பார்த்து வியந்த தேர் வந்து மிகவும் உயரம் குறைந்து விட்டது. அந்த கோபுரங்கள், அந்த பழங்காலத்து கட்டடங்கள் எல்லாம் எனக்கு பிரமிப்பாக தோன்றியதெல்லாம் மாறி ஒரு யதார்த்தமான ஒரு பரிமாணத்தோடு தோன்றியது. எனக்கு இது வந்து மிகவும் ஆச்சரியமாக இது ஏன் என்ற ஒரு கேள்வியை என் என்னிடம் எழுப்பிக்கொண்டே இருந்தது. மீண்டும் மீண்டும் நான் அங்கு போகக்கூடியதெல்லாம் இந்த கேள்விகளை மீண்டும் மீண்டும் என்னென்னும் கேட்டுக்கொண்டே இருந்ததின் விளைவாக அப்போது பார்த்த பரிமாணம் என்பது இப்போது இல்லை. நாம் வளர்ந்து விட்ட பிறகு நமது பரிமாணங்கள் என்பது ஒரு ஜீரோ லெவலுக்கு வந்து விட்டது, யதார்த்த நிலைக்கு வந்து விட்டது. ஆனால் குழந்தையின் பார்வை, அந்த பார்வை என்பது, அந்த பரிமாணம் என்பது அது அப்படியே நினைவுகளில் உறைந்து போயிருக்கிறது. இது அநேகமாக எல்லா குழந்தைகளுக்குமே இருக்கக்கூடிய ஒரு பண்பு என்று நினைக்கிறேன். இதே போல மற்றொரு ஒரு உரையாடல் ஒரு கதையில் படித்த நினைவு. அது ஒரு தாத்தாவுக்கும் பேரனுக்குமான ஒரு உரையாடல்.
தற்செயலாக அந்த உரையாடலில் தாத்தா உலகம் ரொம்ப பெருசுடா என்கிறார். பேரன் கேட்கிறார், உலகம் பெருசுன்னா எவ்வளவு? இந்த மேசை அளவு இருக்குமா? இல்லை அதை விட பெருசு. இந்த ரூம் அளவு இருக்குமா? இல்லை அதை விட பெருசு. இல்லை இந்த வீடு அளவுக்கு இருக்குமா? அதை விட பெருசு. அவன் கேட்கிறான் என்பதால் தாத்தாவுக்கு அதோடைய பரிமாணத்தை சொல்ல முடியவில்லை. தெரு அளவு இருக்குமா, ஊர் அளவு இருக்குமா என்றால் எல்லாற்றையும் விட பெருசு. எல்லாற்றையும் விட பெருசுன்னு எனக்கு வந்து சொல்லு, என்ன எனக்கு வந்து எப்படி நான் வந்து ஒப்பிட்டு பார்ப்பது என்பது அந்த குழந்தையின் கேள்வியாக இருக்கிறது. அதற்கு அந்த தாத்தாவால் விடை சொல்ல முடியவில்லை. இப்படியான கற்பனை உலகம் கொண்ட சிறார்களுக்கு தான் நாம் கதைகளை எழுதி கொண்டிருக்கிறோம் என்பதை முதல் முதலில் நாம் நினைவு கொள்ளத்தக்க நினைவு நினைவு கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அதே போல ஜான் ஓல்ட் அவர்கள் எவ்வாறு குழந்தைகள் கற்கிறார்கள் என்ற புத்தகத்தை எழுதும் பொழுது ஒரு அனுபவத்தை, ஒரு ஒரு பெற்றோரின் அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொள்ளும் பொழுது, குழந்தைகள் அவர்களுடைய கற்பனை புனைவு ஆற்றல் எப்படி இருக்கிறது, அது ஏன் என்பதை பற்றியான ஆய்வுகளை மேற்கொள்ளும் போது சில உதாரணங்களை, அனுபவங்களை கூறுகிறார். அவற்றில் ஒன்று, ஒரு ஒரு தாயார் தனது மகனை பற்றி கூறும் பொழுது தன் மகன் எப்படி வங்கி அலுவல்களை, வங்கியில் என்ன செய்யலாம், அந்த பண பரிமாற்றம் குறித்து எப்படி அறிந்து கொண்டது என்பதை கூறுகிறார். இவர் இவர் பயன்படுத்தாமல் இருந்த காசோலைகளை சேகரித்து வைப்பது என்பது அந்த குழந்தைக்கு மிகவும் ஒரு பழக்கமாக இருந்தது. அப்படி பயன்படுத்தப்பட்ட காசோலைகள் அல்லது பயன்படாத காலோ காசோ காசோலைகள் இதை வைத்துக்கொண்டு அதனுடைய அந்த குழந்தையினுடைய விளையாட்டு என்று நாம் கூறுகிறோம். அந்த குழந்தையினுடைய அதை பயன்படுத்தி ஏற்படக்கூடிய கேள்விகளின் மூலமாக எப்படி கற்றுக்கொண்டது என்பதை கூறும் பொழுது முடிவாக மிக துல்லியமாக வங்கியில் விவரங்களை, அந்த எதற்காக சேமிப்போம், சேமிப்பு என்றால் என்ன, அதனால் நமக்கு என்ன பலன் என்பதையெல்லாம் ஒரு ஆறு வயது குழந்தை கற்றுக்கொண்டது என்று கூறுகிறார்கள். இது பற்றி கூறும் பொழுது குழந்தைகள் அவருடைய கற்பனை என்பது தமது பெற்றோர்கள் அல்லது பெரியவர்கள் அவர்களின் அன்றாட நடவடிக்கைகளை புரிந்து கொள்ள முயல்வதாகத்தான் இருக்கிறது. அதை தாண்டிய கற்பனை என்பது கிடையாது என்கிறார்கள். அதாவது சாதாரணமாக எழுதுதல், நடத்தல், அது போன்ற அன்றாட நிகழ்வுகளையே கூட அந்த குழந்தைகளுக்கு, இந்த குழந்தைகள் என்றால் ஒரு மூன்று வயதிலிருந்து நாம் ஒரு பதினான்கு வயது வரை கூறுகிறோம். அந்த தொடக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய கற்றல் என்பது அப்படித்தான் இருக்கிறது. இது அப்படியே படிப்படியாக வளர்ந்து பெற்றோர்கள், பெரியோர்கள் பெரியவர்கள் பயன்படுத்தக்கூடிய கையாளக்கூடிய கருவிகளை தாமும் கையாள முயற்சிப்பதில் தங்களுடைய புனைவு ஆற்றலை பயன்படுத்துகிறார்கள். ஃபேண்டசி அதில் இருக்கிறது. ஸோ அதுதான் அவர்களுடைய கற்றலின் அடிப்படை என்பது மட்டுமல்ல, அதன் மூலமாகவே அவர்கள் இந்த உலகை கற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு மேலாக அந்த குழந்தைகள் எதையும் சிந்திப்பதில்லை. பெரியவர்களைப் போல இந்த உலகத்தை புரட்டி போடும் நெம்புகோள்கள் பற்றி அவர்கள் ஒருபோதும் சிந்திக்க மாட்டார்கள். அவர்களுடைய சிந்தனை என்பது அவர்கள் கண்முன் உள்ள யதார்த்த உலகை தாண்டி எதுவுமே கிடையாது. இன்றைய காலகட்டத்திற்கு சொல்ல வேண்டுமானால் இந்த யதார்த்த உலகம் என்பது மிகவும் கொடூரமாக இருக்கிறது. பாலஸ்தீனம் போன்ற பகுதிகளில் உள்ள குழந்தைகளின் யதார்த்தம் அன்றாடம் என்பது தங்கள் வசிப்பிடங்களின் மீது விழும் குண்டுகள், தமது உடைமைகளும் உற்றோர்களும் சிதைவுகளுக்குள்ளாவதை காண்பதாக இருக்கிறது என்கிற போது அந்த குழந்தைகளுக்கும் அதுதான் யதார்த்தமாக இருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். அண்மை காலத்தில் பாலஸ்தீன குழந்தைகள் குறித்த காணொளிகளை நாம் காணும் பொழுது நமக்கு அது அதிர்வாக இருக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு அது யதார்த்தமாக இருக்கிறது. ஸோ அவர்களுடைய அதீத புனைவு என்பது அவருடைய அன்றாட வாழ்வின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வதுதான். இப்படித்தான் அவருடைய கற்றல் என்பது படிப்படியாக மேலேறி வருகிறது. படிப்படியாக அவருடைய புனைவு என்பது தங்களை பெரியோர்கள் கூறிய கதைகளின் மூலமாக அறியப்படும் ராஜாக்கள், ராணிகள், மந்திரிகள், மேஜிக் மேன்கள், டிரைவர்கள், அம்மா, அப்பா, அக்கா, தாத்தா, பாட்டி, இவர்கள் இவர்களாக கற்பனை செய்து கொள்வது, இவர்களைப் போன்று போல செய்து தமக்கு தாமே ஒரு புரிதலை, ஒரு நிறைவை உருவாக்கிக் கொள்வது என்பது இமிட்டேஷன். அதன் பிறகு இந்த சிறார்கள் மேற்கொள்ளக்கூடிய படைப்பூக்க செயல்பாடு என்பது இம்ப்ரவைசேஷன் என்பதாக இருக்கிறது. சிறார் எழுத்தாளர்களையா நாம் இந்த மாதிரியான குழந்தைகளின் படைப்புலகம் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதையொட்டிய இந்த உரையாடலில் இதை குறிப்பிட வேண்டியிருக்கிறது. குழந்தைகளின் இம்ப்ரவைசேஷன் என்பது மிகவும் அபூர்வமானது. சாதாரணமாக நீங்கள் பறவை என்று சொன்னால் அது கைகளை விரித்து பறப்பது போல் அபிநயிப்பது என்பதிலிருந்து அவருடைய கற்பனை என்பது பரந்து விரிந்ததாக இருக்கிறது. அவர்கள் அறிந்த உலகை நமக்குள் மீண்டும் மறுபடைப்பாக்கம் செல் செய்து கொள்வது சொல்கிறார்கள். இதன் மூலமாகவே அவர்கள் தங்களுடைய இந்த உலகு பற்ற புரிதலையும் கற்றலையும் மேற்கொள்கிறார்கள். ஆனால் நாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொன்றையும் நாம் கற்றுக் கொடுத்தால்தான் அவர்கள் கற்கிறார்கள் என்று நாம் நம்புகிறோம். அடிப்படையாக குழந்தைகளுக்கு விளையாட்டுகளை சொல்லிக் கொடுக்கிறோம். விளையாட்டுகளை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதற்கான விதிமுறைகள், வழிமுறைகளை மிக கவனமாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். நாம் கவனித்தோமானால் அந்த குழந்தைகள் அந்த விதிமுறைகளையும் வழிமுறைகளையும் எவ்வளவு தூரம் கணக்கில் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதே ஒரு கேள்விக்குறிதான். அப்போதெல்லாம் நமக்கு ஒரு எரிச்சலும் கோபமும் வந்து அவர்களை திட்டிக் கொண்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த குழந்தை எழுத்தாளர்களுடைய நாம் அன்றைய காரியத்தையும் அத்தகைய காரியத்தை தான் செய்கிறோமா, அல்லது அவர்களது புனைவாற்றலுக்கு உந்துதலாக உறுதுணையாக இருக்கிறோமா என்ற கேள்வியையும் நாம் எழுப்பிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எதற்காக நாம் கவலை கொள்கிறோம் என்றால், இந்த குழந்தைகளின் எதிராக எதிர்காலத்தை பற்றி மிகவும் அக்கறை நமக்கு இருக்கிறது. அவர்கள் இந்த சமூகத்தில் உறவாட வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அது மதிப்புள்ளதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதற்காக அவர்களை சமூகமயப்படுத்துவதற்கு சோசியலைசேஷன் என்பதற்கான கடமையை நாம் தோள் மேல் போட்டுக் கொண்டு கொள்கிறோம்.
ஆனால் அவருடைய சோசியலைசேஷன் என்பது அவருடைய யதார்த்த உலகில் தான் இருக்கிறது. அதை அவர்களே கற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அவர்களே உருவாக்கி கொள்கிறார்கள். அது திசை மாறும் பொழுது வேறு விதமாக நடக்கிறது என்றாலும் எல்லா குழந்தைகளுமே தமக்கான பாதைகளில் பயணிக்கவே விரும்புகிறார்கள். அதற்கான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி கொடு கொடுப்பதில்தான் பள்ளிகளின் வகுப்பறைகளின் பங்கு, மைதானங்களின் பங்கு முக்கியமாக இருக்கிறது. அடுத்த பங்கினை சிறார்களுக்கான நூல்கள் ஆற்றுகின்றன என்பதுதான் நமக்கான முக்கியத்துவமாக இருக்கிறது. இப்படியான குழந்தைகளினுடைய உலகை அடையாளம் கொண்டு அதற்கான படைப்புகளை படைப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. குழந்தைகளுக்கான அந்த இமிட்டேஷன் செய்வதற்காக, குழந்தைகளுக்கான அந்த தங்களுடைய உலகை அறிந்து கொள்வதற்கான ஒரு உந்துதலை ஏற்படுத்துவதற்கான படைப்புகளை நாம் உருவாக்குவது என்பது நமக்கு மிகுந்த பயிற்சி எடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பயிற்சிகளை மேற்கொண்டு, அதாவது குழந்தைகளின் படைப்புலகம் என்பது தன்னை கலட்டிக்கொள்வது என்பதை எந்த எழுத்தாளர்கள் உணர்கிறார்களோ அவர்கள்தான் அப்படியான குழந்தைகளை கவரக்கூடிய படைப்புகளை உருவாக்க முடியும். அப்படியான ஒரு படைப்பு தான் ஒற்றை சிறகு ஓவியா என்னும் அந்த நாவல். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் அது வெளியாகி பரவலாக பாராட்டுகளை பெற்றது. இந்த நாவல் குறித்தும் அவருடைய படைப்புகள் குறித்தும் இன்னும் பல பின்னர் பேச இருக்கக்கூடிய பாராட்டுரை வழங்க பாராட்டுரை வழங்க உள்ளவர்கள் கூறுவார்கள் என்று நினைக்கிறேன். இற்று இதில் எனக்கு பிடித்த விஷயம், பொதுவாக விஷ்ணுபுரம் சரவணனுடைய படைப்புகள் என்பது அவருடைய அந்த குழந்தை மனநிலையை எவ்வாறு தக்க வைத்து கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் என்பதுதான் இருக்கிறது. அவருடைய கயிறு கதையாக இருந்தாலும் சரி, இந்த ஒற்றை சிறகு ஓவியா என்பது குழந்தைகளுக்கு பல்வேறு இந்த யதார்த்த உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு விழுமியங்களை, அக்கறைகளை அறிமுகப்படுத்துவதற்காக எழுதப்பட்டிருந்தாலும் அவர் அதற்காக கையாண்டிருக்கக்கூடிய உத்தி என்பது குழந்தைகளை மிகவும் கவரக்கூடியது.
அதனால்தான் அந்த படைப்பு என்பது மிக சிறப்பாக வெளிவந்திருக்கிறது. எனக்கு சற்றென்று தோன்றியது, அவருக்கு இந்த கதை எழுதுவதற்கான அந்த குழந்தைகளை அப்படியான வந்து ஒரு ஒரு மேஜிக்கல் உலகத்திற்குள் கொண்டு வருவதற்கான தேவையை எது உருவாக்கியது? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை அறிந்து கொள்வதற்கு நிறைய அறிவியல் பூர்வமான சாதனங்கள் தேவைப்படுகின்றன. அதை குழந்தைகள் தம்முடைய அதீத ஃபேண்டசி உணர்வால் கையாள்கிறார்கள். அதை பயன்படுத்தி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை, கண்கள் பொய் சொல்லாது என்பதுதான். யாரும் கண்களில் தன்னுடைய உள்ள கிடக்கையை மறைத்து விடுவது கடினம். உரையாடலின் போது கண்கள் நிச்சயமாக உண்மையைத்தான் பேசும். கண்கள் பொய் சொல்லாது என்பதை என்ற ஒரு சின்ன ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டுதான் அந்த மிக குழந்தைகளுக்கான அந்த நாவலை மிக அற்புதமாக எழுதியுள்ளார். அத்தகைய ஒரு நாவலுக்கு பாலபுராஸ்கார் சாகித்ய அகாடமி விருது கிடைத்திருப்பது என்பது மிகவும் பொருத்தமானது. அண்மை காலமாக இத்தகைய விருதுகளை பெற்றுள்ள அனைவருமே மிகவும் நான் கூறியவாறு அந்த குழந்தைகளுக்கான படைப்பு என்பதற்கு தன்னை கழட்டிக்கொண்டு, தனது மேதாவிலாசங்களை கழட்டிக்கொண்டு குழந்தைகளின் உலகத்துக்குள் பயணிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள். உதயசங்கரானாலும் சரி, யூமாவாசுகி, பாலபாரதி போன்றவர்கள் வரிசையில் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களும் இந்த விருதை பெற்றுள்ளார்கள். அவர் மென்மேலும் சிறார்களுக்கான பணியாற்றி கொண்டிருப்பவர் என்பது மிக முக்கியமான விஷயம். தனது வாழ்க்கையை முழுவதுமே சிறார் உலகத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றக்கூடியவர். அவருடைய படைப்புகளும் செயல்பாடுகளும் வந்து மிக விரிந்து பரந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது மிகுந்த நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பாதையில் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் பயணித்து மென்மேலும் பல சிறப்புகளை அடைவதோடு சிறார் உலகிலும் மிகுந்த ஒரு இடத்தை பெறுவார்கள் என்று நம்புகிறேன். அதற்காக அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன்.